செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போல்வாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற சர்வம் டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம், அதற்கு கூட்டுத்தொகை ஒன்பது என்று வருகிறது. ஒன்பதுக்கு அதிபதி செவ்வாய். ஆகவே செவ்வாயுடைய நிலையை பொறுத்து இந்த வருடம் பலன்களை கொடுக்கும் என்கிறதான் ஜோதிட சாஸ்திரம். இந்த மங்களகரமான ஜனவரி ஒன்றாம் தேதி புதன்கிழமை வளர்ப்பிறை அன்று, வளர்ப்பிறை பிரதமை திதி, பிரதமை திதி வளர்ப்பிறை அன்று பூராடம் நட்சத்திரத்தில் பிறக்கிறது. இந்த லக்னம் என்பது இந்தியாவை இந்தியாவை பொறுத்தவரை இந்த லக்னம் கன்னி லக்னமாக அமைகிறது. ஒவ்வொரு உலகத்தின் ஒவ்வொரு பாகத்திற்கும் கிட்டத்தட்ட லக்னம் மாறிக்கொண்டு தான் இருக்கும். அதன்படி இந்தியாவுக்கு இது கன்னி லக்னத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் பிறக்கிறது. கன்னி லக்னத்தில் கேது பகவான் இருந்து குருவால் பார்க்கப்படுகிறார். ஆகவே தெய்வ பலம் இந்தியாவுக்கு நன்றாக இருக்கிறது. அடுத்து ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன நல்ல பலன்களை தரும் என்று வரிசையாக பார்ப்போம். பூசம் நட்சத்திரத்திலே பிறந்த அன்பர்களே, பூசம் என்பது குருவுடைய நட்சத்திரம் என்று கூறுவார்கள். குருவுடைய நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தை பிறந்தவர்கள் பொதுவாக மற்றவர்களுக்கு நன்மை செய்யக்கூடிய மனோபாவத்தோடு இருப்பார்கள். அப்படி இருப்பவர்களுக்கு கூட இப்பொழுது அஷ்டம் சனி நடந்து கொண்டிருக்கிறது. அந்த அஷ்டம சனி என்பது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை. மார்ச் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு அஷ்டம சனி முற்றிலுமாக விலகிவிடுகிறது. அதன் பிறகு எந்த தோஷமும் ஏற்படுத்தாது. தொழில்துறை விருத்தி நன்றாக இருக்கிறது. இந்த வருடம் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு மே மாதத்திற்குள் திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. அதாவது பங்குனி மாதத்திலோ சித்திரை மாதத்திலோ திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மே பதினான்காம் தேதிக்கு பிறகு, அதாவது குரு பெயர்ச்சி மே பதினான்காம் தேதி இருக்கிறது. அந்த ப மே பதினான்காம் தேதிக்கு பிறகு குருபகவான் விரயஸ்தானத்தில் வருகிறார். அப்பொழுது கூட விரயம் சுப விரயமாகத்தான் இருக்குமே தவிர கெடு விரயங்கள் எதுவும் இருக்காது. மேலும் அக்டோபர் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு குருபகவான் உங்கள் ராசியிலேயே அதிசாரமாக சஞ்சாரம் செய்கிறார். அப்பொழுது தெய்வஸ்தானங்களுக்கு யாத்திரைகளை செய்வீர்கள். அதில் நல்ல தரிசனம் கிடைக்கப் பெறுவீர்கள். இதுவரை உங்கள் ராசிக்கு மூன்று ஒன்பதாம் இடங்களில் இருந்த கேதுவும் ராகுவும் மே பதினெட்டாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் கேது வருகிறார். அதன் பிறகு மே பதினெட்டாம் தேதிக்கு பிறகு எட்டாம் இடம் ராகு வருகிறார். ஆகவே இந்த காலகட்டத்திலே அவசியம் ஒரு முறை நாகதோஷத்திற்கான பரிகாரம் செய்ய வேண்டும். அருகில் இருக்கிற நாகர் இருக்கின்ற கோயில்களுக்கு சென்று நாகதோஷ பரிகாரம் செய்துவிட்டு வந்தால் போதுமானது. பெரிய தோஷங்கள் ஏற்படுத்த, ஏனென்றால் குரு பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்திலும் விரயஸ்தானத்திலும் ஜென்மத்திலும் வருகிறார். ஆகவே உங்களை சுற்றி குரு வருவதனால் பெரிய தோஷங்கள் எதுவும் ஏற்படுத்தாது. இந்த வருடம் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த வருட ஆரம்பத்திலேயே திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் ரோகிணி நட்சத்திரத்தில் காலகட்டம்தான் திருமணத்திற்கான காலகட்டமாக இருக்கிறது. ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்கின்ற காலகட்டம் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை ரோகிணியில் இருக்கின்ற காலகட்டம். அப்பொழுது அஷ்டம் சனி நடந்து கொண்டிருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். அஷ்டம சனி கடைசி நேரத்தில் பெரிய பாதிப்பு ஏற்படுத்தாது. ஆகவே ரோகிணியில் பிறந்தவர்களுக்கு நல்ல காலகட்டமாக, சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இந்த சனி பேச்சு ஆகக்கூடிய சனி பேச்சு நன்றாக இருக்கிறது. சனி பேச்சுக்கு முன்பே உங்களுக்கு நல்ல காரியங்கள் நடக்க ஆரம்பித்து விடும். அடுத்து பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் முழுமைக்கும் சந்தோஷத்தையும் யோகத்தையும் அடைவீர்கள் என்பது உறுதி. அடுத்து இந்த வருடத்திலே சனி பேச்சின் மூலமாக மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி முதல் ஒன்பதாம் இடத்திலே சனிபகவான் வருகிறார். ஆகவே இதுவரை நீங்கள் செய்த பூஜைகளுக்கெல்லாம் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும், சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுத்து கொடுக்கும். தொழில்துறையிலே வேலை பளு மிக மிக அதிகமாக இருக்கும். வேலை பளு அதிகமாக இருந்தாலும் கவலைப்படாமல் வேலை செய்யுங்கள். அதற்குரிய பலன் அடுத்த வருடம் நீங்கள் அறுவடை செய்வீர்கள். இந்த வருடத்திலே நீங்கள் கஷ்டப்பட்டு உழைத்தால்தான் அடுத்த வருடம் நல்ல அறுடு அறுவடையை செய்வீர்கள். மேலும் இந்த வருடம் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகே ஓரளவு நல்ல காலம் ஆரம்பித்து விட்டு வருவதனால் பெரிய தோஷங்கள் எதுவும் ஏற்படுத்தாது. இந்த வருடம் ராகுகேது பயிற்சியின் மூலமாக இரண்டு எட்டத்திலே ராகுகேதுக்கள் இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். குரு உங்கள் ராசியை நோக்கி வருகிறார். ஆகவே தெய்வ அருள் உங்களை நோக்கி வருகிறது. அதன் மூலமாக சிரமங்களிலிருந்து விடுபட்டு நன்மைகளை பெறுவீர்கள். இந்த வருடம் தொழில்துறையில் ஈடுபட்டவர்கள் கஷ்டப்பட்டு தொழில் செய்து முன்னேற்றத்தை அடைவார்கள். கொடுக்கல் வாங்கலே ஒன்றுக்கு இரண்டு முறை கேட்டால்தான் பணம் திரும்பி கிடைக்கும். இல்லாவிட்டால் கணக்கில் தான் வரவு எழுத்து வைக்க வேண்டும். தொழில்துறையில் ஈடுபட்டவர்கள் புதிய முயற்சிகளை செய்யும் போது முடிந்தவரை கடன் வாங்காமல் புதிய முயற்சிகளை செய்யுங்கள். கடன் வாங்கி புதிய முயற்சிகளை செய்தால் அதை அடைப்பதற்கு சில வருடங்கள் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. விவசாயிகளுக்கு அது அருகில் இருக்கின்ற அரசாங்கத்திற்கான அரசாங்க அலுவல்கள் இருக்க நடக்கின்ற இடங்களுக்கு சென்று அங்கே சென்று விற்பனை கூடத்திற்கு சென்று எந்த பொருளை பயிரிட்டால் நல்லது என்று கேட்டு தெரிந்து கொண்டு அந்த வேளாண் அரங்கத்திற்கு சென்று அவர்கள் சொல்கின்ற ஆலோசனையின் பேரிலே நீங்கள் பயிரிட்டால்தான் நல்ல லாபத்தை பெற முடியும். இல்லாவிட்டால் எதிர்பார்த்த லாபம் கிடைக்காமல் சிறிது சிரமத்தை ஆளாக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். தண்ணீரிலே பயிர்கள் அழிவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே சிறிது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதற்கு தயாராக இருப்பதுதான் மிகவும் சிறப்பானது. இந்த வருடம் மாணவர்கள் மிகுந்த கருத்துடன் படித்தால் மட்டுமே நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். எதிர்பாராத மதிப்பெண்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் எதுவும் கிடையாது. இந்த வருடம் மிகவும் கடுமையாக உழைத்தால் மட்டுமே நல்ல மதிப்பெண்களை பெற்று நல்ல கல்லூரிகளில் இடம் கிடைக்கப் பெறுவார்கள். மேலும் படித்த மாணவர்களுக்கு ஒன்றுக்கு இரண்டு முறை நீங்கள் இன்டர்வியூவை அட்டன் செய்தால்தான் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். கேம்பஸ் இன்டர்வியூ வேலை கிடைக்கும் கிடைப்பதற்காக தெய்வ வழிபாடு மிக முக்கியமானது. குருதெய்வ வழிபாடு மிக மிக முக்கியமானது. இந்த வருடம் இல்லத்தரசிகளுக்கு ஓரளவு முன்னேற்றம் இருக்கிறது. அவர்களுக்கு மூட்டு வலிகள், இல்லத்தரசிகளுக்கு ஆரம்பத்தில் மூட்டு வலிகள் இருக்கும். ஆனால் மார்ச் மாதத்திற்கு பிறகு மூட்டு வலிகள் கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து நன்மைகளை பெறுவீர்கள். கணவன் மனைவிக்குள் இந்த பிரச்சனைகள் எல்லாம் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் விலகி சந்தோஷத்தை அடைவீர்கள். உத்தியோகஸ்தர்கள் பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் பெறுவதற்காக மருத்துவ உதவிகள் பெற வேண்டியிருக்கும். மருத்துவ உதவிகள் பெறுவதற்கு முன்பாக சந்தான கோபால சந்தான பரமேஸ்வர ஹோமம் செய்வது மிகவும் சிறப்பானது. அதன் மூலமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த வருடம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அவசியம் மார்ச் மாதம் வரை ஒவ்வொரு சனிக்கிழமையும் நீங்கள் இருக்கும் ஊரிலேயே சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபமும் ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் வைத்துவிட்டு வர வேண்டும். பொதுவாக ஒரு முறையாவது பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆலங்குடி சென்று குரு பகவானை வணங்கிவிட்டு வர வேண்டும். அதன் மூலமாக இந்த வருடம் முழுமைக்கும் நன்மைகளை பெற்று அறுபத்தைந்து சதவீத நன்மைகளை பெறுவீர்கள் என்பது உறுதி. இவ்வாறாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்திய ராசி பலன்களை பற்றி இந்த பூசம் நட்சத்திர பிறந்தவர்களுக்கு பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.